கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 57:18, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். நம்முடைய அக்கிரமங்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் நடுவில் தடையாய் நிற்கிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் அர்ப்பணித்து உங்களை முழுவதுமாக அவருடைய கைகளில் ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார். உண்மையாய் உங்கள் வழிகளை அவருக்கு ஒப்புவித்து அவரிடத்தில் திரும்பும்போது உங்கள் ஆசீர்வாதங்களை மறுபடியும் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு தேவையான சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க அவர் காத்திருக்கிறார். ஆகவே உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்கள் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிற தேவனுடைய வார்த்தையினால் உங்கள் வழிகளை சீர்படுத்துங்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்குள்ள இந்த வேத வசனத்தின் மூலமாக அதே போல உங்கள் இருதயங்களை சீர்படுத்தி நீங்கள் அவர் மேல் கொண்டிருந்த ஆதி அன்புக்கு திரும்புங்கள். அவர் உங்களை குணமாக்கி திரும்பவும் கட்டி ஆறுதல் அளிக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பரிகாரி மட்டுமல்லாமல் உங்கள் சமாதானத்தை திரும்ப கட்டி எழுப்புகிறவராயும் இருக்கிறார். உங்களுக்கு தேவைப்படுகிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கர்த்தரால் மாத்திரமே கொடுக்க முடியும். பணமும் பெருமையும் சமாதானத்தை தர முடியாது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே, இதோ அடியேன், என் வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லுங்கள். உங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தருடைய சித்தம் நிறைவேற காத்திருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் மகிழ்வதற்கென்றே இந்த நாள் ஏற்படுத்தப்பட்டபடியால் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களை மறுபடியும் கட்டி எழுப்பி பொல்லாதவர்களின் கைகளிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை கனப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரங்களில் முழுமையாக ஒப்பு கொடுத்து அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே உங்களை நடத்தும்படி கேளுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே அவர் உங்களுக்கு அருள் செய்வார். நீங்கள் அவருடைய பிரசன்னத்தையும் அவர் கொடுக்கிற சுகத்தையும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பதையும் உணர்வீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கைகளில் எங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியங்களையும் நீர் உம்முடைய வார்த்தையினால் அற்புதமாய் சீர்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை குணமாக்கி எங்கள் வாழ்க்கையை நீர் கட்டுகிற தேவனப்பா. நீங்கள் எங்கள் பரிகாரி. நீர் எங்களை மறுபடியும் புதுப்பித்து எங்கள் வாழ்க்கையை கட்டியெழுப்ப வல்லவராயிருக்கிறீர். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பலனையும் ஆசீர்வாதங்களையும் உம்மிடத்திலிருந்து மாத்திரமே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சூழ்நிலைகளும் சாத்தானின் வல்லமைகளும் நிர்மூலமாக்கின எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றி மகிமையாய் செய்து கொடுத்து எங்களை மகிழச் செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.